இன்னைக்கு வந்து ஃப்ரைடே ஆயிருச்சு. பார்த்தீங்கன்னா ஓட்டிங் வந்து இன்னைக்கோட பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆயிரும். யார் வெளியில போவா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட இருக்காங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா டபுள் எவிக்ஷன் பண்ணால் மட்டும்தான் வந்து ஃபைனல் நோக்கி போக முடியும். டபுள் எவிக்ஷன் பண்ணாவே இன்னும் ஒரு 8 பேர் இருப்பாங்க. அடுத்த வாரம் வந்து பொட்டி கிட்டி யாராச்சும் ஒரு சில பேர் எடுத்தாங்க அப்படின்னா அப்படி வந்து ஒரு 7 பேர் இருப்பாங்க. அடுத்த வாரம் வந்து ஒரு 2 பேர் எவிக்ட் பண்ணிட்டு 5 பேர் அப்படியே ஃபைனல் கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. டிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம வந்து ஒரு சூப்பராகவே போயிட்டு இருக்கு. ரயான் அண்ட் முத்துக்குமரன், sowndarya, மஞ்சரி இவங்க 4 பேர்த்துல யார் வேணா அடிக்கலாம். ஒரு சில பேர் சைடு பார்த்தீங்கன்னா ரயான் அடிச்சிட்டாரு, ஒரு சில சைடு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அடிச்சிட்டாரு அப்படின்ற நியூஸ் தான் வந்திருக்கு. அது என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு வீடியோட கூட சொல்லிடுறேன். இப்போ யார் எவிக்ட் ஆயிருக்கா அப்படின்ற ஒரு நியூஸ், யாராவது எவிக்ட் ஆக போறாங்க, பாசிபிள் அதிகமாகவே இருக்கு. அன்அஃபிஷியல் ஓட்லையும் சரி அஃபிஷியல் ஓட்லையும் வந்து ரொம்ப குறைவா இருக்குது. யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா அருண் அண்ட் மஞ்சரி இவங்க 2 பேருமே ரொம்ப குறைவா இருக்காங்க. பவித்ராவும் பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேருக்கும் குறைவாக தான் இருக்காங்க. என்னைய பொறுத்தளவுக்கு மஞ்சரி வந்து கண்டென்ட் வந்து வீட்டுக்குள்ள வந்து சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க, நிறைய சண்டைகள்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படின்றனால பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து வீட்டுக்குள்ள வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காத ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் அருண் வந்து இப்போ வீக்கெண்ட்ல இந்த வாரம் வந்து அடிபட்டுச்சு, அதுவும் இல்லாமல் வந்து ரொம்ப லோவாக வேற இருக்காரு. அதனால வந்து அவரையும் பவித்ராவையும் எவிக்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி நியூஸ்கள் தான் வந்திருக்கு. என்னைய பொறுத்தளவுக்கு ஒரு 2-3 வாரமாகவே பார்த்தீங்கன்னா பழைய அருண் நம்மளை பார்க்கவே முடியல, ரொம்ப லோவாக ஃபீல் பண்ணுறாரு. நேத்தெல்லாம் வந்து டாஸ்கெல்லாம் வந்து அடிபட்டு அழுதுகிட்டுலாம் கடந்தாரு. இருந்தாலும் பழைய அருண் பார்த்தீங்கன்னா ப்ரொவோக் பண்ணுவார், வேற லெவலுன்னு வந்து பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த பவித்ராவும் அங்கங்கே வந்து ஃபைட் பண்ணுறாங்க, பேசுகிறாங்க. இருந்தாலுமே கண்டென்ட் என்பது பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவாக தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். டாப் 5 யார் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்த கண்டஸ்டன்ட் எல்லாம் கேட்டதுக்கு பார்த்தீங்கன்னா யாருமே வந்து பவித்ராவையும் சொல்லவும் இல்லை, அருணையுமே சொல்லவே இல்லை. அப்பயும் உங்களுக்கு புரிஞ்சு போயிருக்கும், உள்ளேயுமே அவங்க பார்த்த வரைக்கும் அவங்க எதுவுமே பண்ணல, வெளியில வந்து அவங்க பார்த்துட்டு எதுவுமே பர்ஃபார்ம் பண்ணல போல இருக்கு அப்படின்றதான் கண்டஸ்டன்ட் வெளியில வந்தவங்களுக்கும் தோணிருக்கு. மக்களுக்குமே பார்த்தீங்கன்னா இவங்க எதுக்குப்பா இருந்தாலும் ஒன்றும் இல்லை, போனாலுமே ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நம்ம கவுண்டம்பாளையம் அண்ணன் வெளியில போறப்ப ஏன்பா அவர் உள்ளே இருந்தாராப்பா அப்படின்ற மாதிரி தான் கேட்டாங்க. ஏன்னா அவரோட கண்டென்ட்லாம் எப்போ செத்து போச்சு அப்படின்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்காங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் அருண் அண்ட் பவித்ரா தான் வெளியில போறதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சொல்ல முடியாது, சேனல் என்ன வேணா நினைக்கிறேன், இவங்கெல்லாம் நம்ம சேனல் ப்ராடக்ட் மஞ்சரியை கூட தட்டலாம் அப்படின்னு கூட முடிவு பண்ணலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் யார் வெளியில போனா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.